அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. ஏவி சலம் தாந்திரிய பரிகாரங்கள் பயிற்சி மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு, கேட்டதை கொடுக்கும் காமதேனு. இந்த காமதேனு எனும் பசு, இந்த படத்தை அல்லது இந்த சிலையை நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இது எப்படி வழிபாடு செய்வது என்பதற்குண்டான பதிவு தான் இன்றைய பதிவு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உடனுக்குடன் வந்து சேரும். நமது வீட்டு பூஜை அறையில் ஒரு சில பொருட்களை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது வீடு சுபிட்சமாக இருக்கும், நல்லது எல்லாம் நடக்கும், கேட்டது எல்லாம் கிடைக்கும், நினைத்தது நிறைவேறும். காமதேனு பசுவும் கன்றுடன் கூடிய ஒரு சிலை. இந்த சிலையை வீட்டில் வாங்கி வைங்க முதல்ல. இல்லை சிலை வாங்கி வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் அந்த படத்தை வாங்கி வீட்டில் பூஜை அறையில் ஃப்ரேம் செய்து வைங்க. அப்படி செய்து வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த பசுவுடன் கூடிய கன்று, இந்த சிலையை வீட்டில் வச்சு தினமும் பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பால் அபிஷேகம் செய்து இந்த பசுமாட்டின் கொம்பு, நெற்றி, 4 கால்கள், கன்று, அடுத்தது இந்த பசுமாட்டின் மடி, இவற்றிற்கு சந்தன குங்குமம் வைத்து மல்லிகைப்பூ, இந்த உதிரிப்பூ இருக்குல்லங்க, மல்லிகைப்பூ, இந்த மல்லிகைப்பூவை அந்த காமதேனுக்கு சமர்ப்பிங்க. இந்த கன்றுடன் கூடிய பசுவை தினமும் தொட்டு வணங்கி உங்களது கோரிக்கையை வைக்க வேண்டும். நீங்கள் கேட்குறது என்ன, அதாவது சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு, நியாய தர்மங்களுக்கு உட்பட்டு நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் உடனே நிறைவேறும். இந்த காமதேனுவை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வதால் செல்வ நிலை உயரும், பண வரவு அதிகமாகும், நல்லது அதிகமாக நடக்கும். காமதேனுவை இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது நன்மைகள் அதிகம் நடக்கும். மந்திரம்: ஓம் சுபகாயை வித்மகே காமதாத்ரியை சதீமகி தன்னோ தேனு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் 54 முறை அந்த காமதேனு சிலை மீது கை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வர வேண்டும்.
நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. 31/3/2019 ஞாயிற்றுக்கிழமை அன்று தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளவும், என்னை நேரில் சந்தித்து தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணவும் தொடர்பு கொள்ளவும். We Kishorji, Ambattur, Chennai 53. தொலைபேசி எண்கள் 9566654582.